அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டின் 11வது மாதமான மாசி மாதத்தின் 12 ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் பலமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான தமிழ் வருடம் சோபகிருது 2024ஆம் ஆண்டு மாசி மாதம் 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் சதுர்த்தி விரதம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மாசி மாதம் பிறக்கின்றது. மாத தொடக்கத்தில் மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேச ராசியில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கும்ப ராசியில் சனி பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். தமிழ் மாதங்களில் 11வது மாதமான மாசி மாதம் இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியன் கும்பராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தினை கும்ப மாதம் என்றும் அழைப்பார்கள். சூரிய பகவான் பிப்ரவரி 13 அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறை வீதம் மட்டுமே வரும். அதாவது மாசி தமிழ் மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் எப்போது பௌர்ணமி வருகிறதோ அன்றைய தினம் மாசி மகம் ஆகும். 12 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றதை மகா மாசி மகம் தினம் என்று அழைக்கிறோம். இது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலிலும் இந்த திருவிழாக்கள் வருடத்தில் ஒரு முறை வருகிற மாசி மகத்தில் நடைபெறும். இந்த நாள் எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்றால், நமது பாவங்களை போக்கவும், பித்ருக்களை வேண்டுவதற்கும், தோஷங்களை போக்கவும் மற்றும் மகப்பேறு கிடைக்கவும் நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து வருடங்களிலும் ஒரே மாதிரி தேதிகள் வராது. வருடா வருடம் தேதிகள் மாறும். கங்கை, காவிரி போன்ற நதிக்கரைகளில் புனித நீராடி நாம் முன்பின் செய்த பாவங்களை போக்கலாம். அதே சமயத்தில் புனித ஸ்தலங்களுக்கு இந்த நாளில் நாம் செல்வதன் மூலம் இறைவன் அருள் பெறலாம்.
இந்த நாளில் நாம் அருள்மிகு சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பிகை மற்றும் பித்ருக்களை வணங்கி அருள் பெறலாம். நதிக்கரைகள், கடல்கள், குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரை புனித நீரென நினைத்துக் கொண்டு நீராடலாம். ஆங்கில மாதம் மார்ச் 5 இரவு 9:30 மணிக்கு ஆரம்பித்து மார்ச் 7 விடியற்காலை 12:05க்கு மாசி மகம் முடிவடைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அதிமுக்கிய யோக கிரகங்கள் அனைத்தும் பிரமாதமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. ராசிநாதனை விட செவ்வாயும் சுக்கிரனும், சுக்கிரனை விட மாதப்பாதி வரை சனி பகவானும் யோகமான அமைப்பில் அதிர்ஷ்டத்தை தருகின்ற பக்குவத்தில் சுழல்கிறார்கள். ராசிநாதன் ஜென்ம சனியாக ஆட்சி பெற்று ஏழரை சனியாக அமர்ந்திருக்கிறார். இதனால் மாதம் தொடங்கியதிலிருந்து 22 தினங்கள் முடிவதற்குள் அதிர்ஷ்ட உயர்வுகளும் அனுகூலங்களும் பொருளாதார மேன்மைகளும் உண்டாகும். அதே நேரம் 2இல் 8இல் அமர்ந்திருக்கிற ராகு கேதுக்கள் அனாவசிய பீதியை, பயத்தை உண்டாக்குவார்கள். மாதம் தொடங்கி 10 தினங்கள் வரை கவனத்தோடு செயல்பட வேண்டும். வசதி வாய்ப்பு, ஆடம்பர பொருள், பொன் பொருள் சேர்க்கைகளும் அபரிமிதமாகவே ஏற்படும். குடும்ப நிலைமை நல்லபடியாகவே நகரும். இல்லத்தாருக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படாது. உத்தியோகம், பணி, பொறுப்பு, பதவி விஷயங்களில் நீடிக்கிற குளறுபடிகள் தீரும். ஊதிய பென்ஷன் நிலுவைத் தொகைகளும் மாதம் தொடங்கி 9ஆம் தினத்திற்கு பிறகு கைக்கு வரும். வருமான கோளாறுகள் தீரும். சேமிப்பு உயரும். அனாவசிய செலவினங்கள் கட்டுக்குள் வரும். தொழில், முதலீடு, வியாபார நிர்வாக விஷயங்களில் ஸ்தம்பிப்பு விலகிவிடும். பிறரிடம் கொடுத்திருக்கிற தொகை இந்த மாத இரண்டாவது வாரத்தில் கைக்கு கிடைக்கும். சுபகாரிய திருமண விஷயங்கள் நினைத்தபடி நல்லபடியாகவே நிறைவேறும். கடன், வழக்கு, வம்பு தும்பு, காவல்துறை சம்பந்தப்பட்ட இடர்பாடுகளுக்கு ஆச்சரிய வெற்றியை தரும். இம்மாத திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் அனைத்தும் திருப்புமுனைகளை உண்டாக்கும். இம்மாத 1, 5, 9, 21, 29வது நாட்களில் புதிதாக பொன்பொருள், சொத்து பத்து, நிலபுலன், வீடு கட்டட சேர்க்கைகள் உண்டாகும். அனைத்து சங்கடங்களும் தீர்ந்து குடும்ப சுபிட்சமும் வசதி வாய்ப்பும் அதிகரிக்கும். உயர்கல்வி சார்பாக விருப்பப்பட்டது மாதிரி அமைய சிரமம் உண்டாகும். சக நில சொந்தக்காரர்களால் ஏற்பட்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளும் விலகும். புதிய அனுபவம் இல்லாத நபர்களை தயாரிப்புகளில் இணைத்துக் கொள்ளும் போது கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு விற்பனையையும் லாபத்தையும் காப்பாற்றிக் கொள்ள கடுமையாக பாடுபட வேண்டி வரும். சந்தை நிலவரம் அனுகூலமாக இல்லை.
பல தருணங்களில் பண நெருக்கடியை சமாளிக்க வேண்டி வரும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் பிரச்சனைகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி தேடி வரும். வருமானமும் உயரும். கடினமான பாத்திரங்களில் நடிக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் நடிப்பிற்கேற்ற வருமானம் அதிகமாகவே கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு முன்னேற்றமான மாதம் இது. வழக்குகள் இருப்பின் அவற்றிலிருந்து நல்லபடியாக மீண்டு வருவீர்கள். மாணவர்களுக்கு இரவில் நெடுநேரம் கண்விழித்து படிக்க வேண்டாம். பள்ளி விடுப்பு நாட்களில் வெளியே சுற்றாமல் ஓய்வெடுங்கள். பாடங்களில் மனதை செலுத்துங்கள். ஏனெனில் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளன. விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சலும் வருமானமும் உண்டாகும். சந்தையில் உங்கள் விளைபொருட்களுக்கு நல்ல விலையும் லாபமும் கிடைக்கும். அடிப்படை வசதிகளுக்கு எவ்வித குறையும் இருக்காது. பெண்களுக்கு உடல் நலனில் கவனமாக இருங்கள். கூடிய வரையில் அதிக உழைப்பை குறைத்து கொள்ள முயற்சிக்கவும். குடும்பம் மற்றும் குழந்தைகள், கணவர் ஆகியோரின் எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலைகளை தவிர்க்கவும். பரிகாரம்: இம்மாத புதன்கிழமைகளில் ஸ்ரீ யோக நரசிம்மர் வழிபாடு செய்து வரவும். வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ சிவபெருமான் வழிபாடும் ஸ்ரீ நடராஜர் வழிபாடும் செய்யவும்.
சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் 1% தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. தினமும் வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அமர்ந்து ஓம் எம் ஓம் அங் சிவாய நம, சவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் பணம் வீணாக விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.